மைக் ஆன் பண்ணல, மைக் ஆன் பண்ணல. இல்லை, ரெண்டு மைக் ஆன் பண்ண. ரெண்டு மைக்கு சுந்தர், ரெண்டு மைக் ஆன் பண்ண.
எதிர்கட்சியும் சரி அப்படிங்கிறாங்க.
ஹலோ, இது ஒரு தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கும் பேராசிரியர் நடுவர் புனிதா ஏகாம்பரம் அவர்களுக்கும், எனது அணி தலைவர் மது வெங்கடராஜன் மற்றும் எனது அணியினர் அனைவருக்கும், எதிரணியில் அமர்ந்திருக்கும் நண்பர்களுக்கும், இந்த முத்தமிழ் விழாவில் கடலென, சரிங்க கடலென இல்லாட்டியும் ஒரு ஆறு குளம் ஏரி அளவாது திரண்டிருக்கும் மக்களுக்கும் எனது பணிவான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்க, வணக்கம் சொல்லி முடிச்சாச்சு. இப்ப நம்ம தலைப்புக்கு போமா? பெற்றோர்களை குழந்தைகளின் முதல் ஆசிரியர் ஆவார்கள் என்பது மறுக்கப்பட முடியாத உண்மைங்க. இப்ப நம்மகிட்டே வந்து நம்மளே ஒரு கேள்வி கேட்டுக்கலாம், எத்தனை பெற்றோர்கள் வந்து வீட்டுல நம்ம பிள்ளைகள்கிட்ட தமிழ்ல பேசுறோம்னு நம்மளை நாமே கேட்டு பார்த்தா தெரியும் அதுக்கான பதில் என்னன்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. இந்த ஊர்ல ஸ்லீப் ஓவர்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்லீப் ஓவருக்காக எங்க வீட்டுக்கும் பிள்ளைங்க வரும். அதுலயும் குறிப்பா தமிழ் தெரிஞ்ச பிள்ளைங்க வந்துச்சுன்னா எங்க வீட்டுக்காரர் படுத்துற பாடு இருக்கு பாருங்க, ஐயோ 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 சொல்லி மாறாதுங்க. அவர் எப்படி சொல்லுவாருன்னு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்களேன். இப்படிதாங்க சொல்லுவார் பிள்ளைங்கள்ட்ட, குழந்தைகளை தமிழ்ல பேசுங்க, குழந்தைகளை தமிழ்ல பேசுங்க, குழந்தைகளை தமிழ்ல பேசுங்க சொல்லி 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 அந்த பிள்ளைகளை இம்சப்படுத்திடுவாங்க. அந்த பிள்ளைய வீட்டுல போய் அவர் என்ன சொல்லுமோ தெரியாது, மொக்க மாமா அருவ மாமா என்னெல்லாம் பேர் வச்சிச்சு அவங்க அப்பா அம்மா கேட்டாதான் தெரியும். ஆனா அதுக்கு பிறகு அந்த பிள்ளைங்க எங்க வீட்டுக்காரரை பார்த்தாலே தமிழ்ல பேச ஆரம்பிச்சிருங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பயாவது பாக்குற மாமா தொல்லை தாங்காமலே பசங்க தமிழ்ல பேசுச்சுன்னா எப்பவுமே கூட இருக்கிற பெற்றோர்கள் நினைச்சா எவ்வளவு செய்ய முடியும்னு மக்களே நீங்களே நல்லா யோசிங்க. சூழ்நிலைங்கிறது என்னங்க, நாம உருவாக்குறது தாங்க சூழ்நிலை. மினசோட்டால இருந்துகிட்டு Minnesota Tamil பள்ளியை வச்சுக்கிட்டு ஏங்க இப்படி புழுகுறீங்க, உங்களுக்கு சூழ்நிலை கிடைக்கலன்னு. இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒருத்தன் மூக்கு கண்ணாடியை கண்ணுல போட்டுட்டு கண்ணாடி இல்லைங்க மூக்கையே காணோம்னு தேடினானா, அது போலதாங்க இருக்கு நீங்க பேசுறதும்.
இல்ல ஒரு நிமிஷம் நடுவர், எப்படிலாம் நீங்க வந்து ஜாடையா பேசக்கூடாது, கொஞ்சம் மரியாதை பேசணும்.
நடுவர் அவர்களே மன்னிக்கணும், நான் உங்களை இதுல சொல்லவே இல்லை.
சரி சரி.
ஓகே, இது வந்து இது என்னோட சொந்த அனுபவத்தை சொல்றேன் கேளுங்களேன். நான் நிறைய பெற்றோர்கள் கிட்ட வந்து கேட்டிருக்கேங்க இந்த கேள்வியை, நீங்க ஏன் உங்க பிள்ளைய தனி தமிழ் பள்ளிக்கு அனுப்புறதே இல்லை அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்ன காரணங்களை சொல்றேன் கேளுங்க. ஒரு பெற்றோர் சொல்றாங்க, ஆமாங்க வாரம் வாரம் கூட்டிட்டு போனோங்க, யாருங்க கூட்டிட்டு போறது. இன்னொரு பெற்றோர் சொல்றாங்க, வாரத்துல ஒரு நாள் தாங்க ஓய்வு கிடைக்குது, அன்னைக்குமா கார் ஓட்டணும். இன்னொரு பெற்றோர் சொல்றாங்க, ஆமாங்க தமிழ் ஹோம்ஒர்க் செய்ய சொன்னா ஊழு ஊழுன்னு அழுகுறாங்க. அதை விட இன்னொரு பெற்றோர் சொல்றாங்க, ஆமாங்க எங்க வீட்டுக்காரர் கேட்கிறாரு தமிழ் படிச்சு என்ன பண்ண போறான், சும்மா விடுன்னு. இது போல நம்மளை நாமளே தான் பிரச்சனைகளுக்கு காரணமா சொல்லிக்கிட்டோமே தவிர எந்த பெற்றோருமே வந்து ஆமாங்க எனக்கு தமிழ் பள்ளிக்கு அனுப்புறதுக்கு சூழ்நிலையே வரலன்னா சொன்னதே இல்லைங்க. அதனால சூழ்நிலைங்கிறது எல்லாமே நம்ம கையில தாங்க இருக்கு. இன்னொன்னு வந்து சூழ்நிலையை வந்து உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா எங்க கதையை எடுத்துக்கோங்களேன். நாங்க கூட எங்க பிள்ளைகளை வார வாரம் தமிழ் பள்ளிக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாதுங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பசங்க வந்து நிறைய சதுரங்க போட்டி,
இருங்க. ஹலோ.
அந்த போட்டிகள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறுல தான் நடக்கும். ஆனாலும் நாங்க என்ன பண்ணுவோம்னா, பள்ளிக்கு போகாத நாட்கள்ல இருக்கிற பயிற்சி நூல், வீட்டு வீட்டு நூல் எல்லாமே நான் வந்து நாங்கள் வீட்லயே சொல்லி கொடுத்துருவோங்க.
இல்லை தெரியல, வேண்டாம்
இது போல சூழ்நிலையை வந்து அனுசரிச்சு போறது பெற்றோர்களாகிய நம்ம கையில தாங்க இருக்குது. சூழ்நிலைங்கிறது நம்மளை சுத்தி எல்லா இடத்துலயுமே இருக்குங்க. அதை நம்ம பயனுள்ள முறையில எடுத்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது முக்கியமா நம்மளோட கையில தான் இருக்கு. இது எதுக்காக சொல்றேன்னா, Minnesota Tamil Sangam வந்து ஒரு அருமையான திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாங்கங்க. சென்ற மாதம் வந்து நிறைய போட்டிகள் நடந்தது சங்கத்துல. அதுல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான போட்டி வந்து திருக்குறள் போட்டி. ஒரு திருக்குறள் சொன்னா ஒரு டாலர் அப்படின்ற திட்டத்தை அறிவிச்சாங்க. ஆஹா, எவ்வளவு அருமையான திட்டம், எவ்வளவு நல்ல ஒரு சூழ்நிலை உங்க பிள்ளைகள் திருக்குறள் படிக்க. ஆனா இந்த சூழ்நிலைய எத்தனை பெற்றோர்கள் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னு நம்மள நாமே கேட்டா அதுக்கு அவங்க தாங்க பதில் சொல்லணும். இதுல வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிள்ளைங்க ஆறு வயசு பிள்ளை, ஆறே வயசான பிள்ளை நூத்தி பத்து திருக்குறள் சொல்லி அந்த நூத்தி பத்து திருக்குறளுக்கு தெளிவான விளக்கமும் சொல்லி நூத்தி பத்து டாலர் வந்து பரிசு வாங்கிச்சுங்க.
அருமை அருமை.
ஆமாங்க, என் பையனும் சொன்னா நடுவர் அவர்களே நாற்பத்தி அஞ்சோ நாற்பத்தாறோ சொன்னான். என் பொண்ணு கூட சொன்னா இருபத்தி மூணோ இருபத்தஞ்சோ சொன்னா நடுவர் அவர்களே.
சரி. ஆ.
நான் அதுக்கு தான் என் பையனை கேட்டேன், இங்க பாருடா, ஆறு வயசான பிள்ளை நூத்தி பத்து திருக்குறள் சொல்லியிருக்கு, பன்னெண்டு வயசான நீனு ஒரு இருநூத்தி இருபதாவது சொல்லியிருக்க வேண்டாமான்னு.
ம்
ஆனா என் பசங்களும் நிறைய சொல்லியிருப்பாங்க நடுவர் அவர்களே, நான் இன்னும் நிறைய சொல்லி கொடுத்திருந்தா.
ம் அருமை அருமை அருமை. உங்களுக்கு டாலர் மேல ஆசையே இல்லை போங்க. அவ்வளோதான்.
டாலர் மேல ஆசை இருக்குதோ இல்லையோ நடுவர் அவர்களே, சோம்பேறித்தனம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால நாங்களே முடிவு பண்ணிட்டோம், சரி நீ ஒரு நாற்பத்தஞ்சு படிச்சா போதும், நீ ஒரு இருபத்தஞ்சு படிச்சா போதும்னு.
அருமை
அது போல நான் சொன்னது போல நான் இன்னும் நிறைய சொல்லி கொடுத்திருந்தா அவங்க நிஜமா நிறைய இன்னும் சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
அருமை.
ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு சூழ்நிலையை ரொம்ப அருமையா பயன்படுத்திக்கிட்ட அந்த பெற்றோர்களை நான் மனசார பாராட்டுறேங்க. அவங்களுக்காக நீங்க ஒரு தடவை கரவொலி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இது போல இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாங்க. இந்த நடுவர் அவர்களே, இப்படிப்பட்ட அருமையான பிள்ளைகள் வந்து எதிர்காலத்துல தமிழ் படிக்காம போனா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெற்றோர்களாகிய நாம தான் இருக்க முடியுமே தவிர சூழ்நிலையா கண்டிப்பா இருக்கவே முடியாதுங்க. யாரோ ஒரு அறிஞர் சொன்னது இப்ப எனக்கு நினைவுக்கு வருது. சூழ்நிலையை சூழ்நிலையை எதிர்நோக்கி இருப்பவன் சோம்பேறி, அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக சாதகமாக பயன்படுத்திக் கொள்பவனே புத்திசாலி. இங்க நாம இருக்கிற சூழ்நிலையே பயன்படுத்த மாட்டேங்கிறோம். நம்மள என்னத்த சொல்ல, ஐயா அம்மா நீங்க வந்து புதுசா சூழ்நிலையெல்லாம் உருவாக்க வேணாங்க. இருக்கிற சூழ்நிலையை நல்லபடியா பயன்படுத்தி உங்க பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்கன்னு உங்களை வேண்டி விரும்பி கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிறோங்க. பெற்றோர்களாகிய நாம் தான் நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் தாய்மொழியின் அவசியத்தை, தாய்மொழியின் பெருமைகளை, தாய்மொழியின் சிறப்பை. ஆக குழந்தைகள் தமிழ் மொழி கற்பது குறைந்ததற்கு காரணம் சூழ்நிலை இல்லை, சுண்டைக்காயும் இல்லைங்க. பெற்றோர்களாகிய நாம தான் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்று எனது தாழ்மையான கருத்தை கூறி இத்துடன் எனது வாதத்தை முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
அற்புதம், அற்புதம், ரொம்ப அருமையா சொன்னாங்க. சூழ்நிலை மிக அமையுது, அதை பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டார்கள் பெற்றோர்கள். ரொம்ப தன்னையும் அதில் உட்படுத்திக்கிட்டாங்க. தான் ஒரு பெற்றோராக இருந்து தான் செய்ய தவறியதால் தான் ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் படித்தாங்க, குறள் படிக்க முடிஞ்சுது. தான் குறள் படிச்சிருந்தா இன்னும் நிறைய குறள்களை சொல்லியிருப்பாங்கன்னு ஒரு பெற்றோராக ஒரு அன்னையாக இருந்து ரொம்ப அற்புதமாக அவங்களை உள்ளடக்கி சொன்னாங்க. இந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய குணம் யாருக்குமே வராது. மினசோட்டா தமிழச்சியாக இருக்கக்கூடிய இவருக்குத்தான் இருக்கிறது என்றால் முழுவதில் உள்ள அனைவருக்குமே அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ அவங்களுடைய பேச்சை கேட்டு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அப்படிலாம் இல்லை சூழ்நிலையே என்று சொல்லி அவங்க ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அன்பிற்குரிய சகோதரி திருமதி மது வெங்கட்ராஜன், சாரி பாமா பாமா திருமதி பாமாராஜன் அவர்கள் அவர்களை உற்சாகமாக கைத்தட்டி வரவேற்குமாறு அன்போடு.